Praise the Lord. Hallelujah. தேவனுடைய பரிசுத்தமுள்ள நாமத்தில் உங்கள் யாவரும் இந்த காலைவேளையிலே வாழ்த்துகிறேன். கர்த்தர் கிருபை உள்ளவர், கர்த்தர் மகிமையுள்ளவர், கர்த்தர் நல்லவர். அவர் கிருபை என்றும் உள்ளது. இந்த மாதம் முழுவதும் 31 நாட்கள் ஆசீர்வதித்து வருகிறார். ஹல்லேலூயா. கர்த்தர் 7 மாதங்கள் நமக்காக கிருபையாக வைத்து நம்மை ஆசீர்வதிக்கிறார். பிரியமானவர்களே, இந்த நாளிலும் கூட உங்கள் வாழ்க்கையிலே பலவிதமான கேள்விகளோடு இருக்கலாம், சந்தேகங்களோடு இருக்கலாம், அநேக சூழ்நிலைகள் உங்களுக்கு இன்னும் மாறாமல் இருக்கலாம், எல்லா பற்றாக்குறைகள் அப்படியே இருக்கலாம். எந்தெந்த சூழ்நிலை நீங்கள் இருந்தாலும் கவலைப்படாதிருங்கள். கர்த்தர் இன்றைக்கு உங்களோடு கூட பேசுகிறார். தீர்க்கமா இந்த மாதத்தின் கடைசி நாளிலும் ஆண்டவருக்கு நன்றி சொல்லுவோம். கர்த்தரை உறுதியாய் பற்றி கொள்ளுவோம். இன்றைக்கும் சங்கீதங்களின் புஸ்தகம் 46ஆம் சங்கீதம் 7ஆம் வசனத்தை வாசித்து பாருங்கள். சேனைகளின் கர்த்தர் நம்மோடு இருக்கிறார். யாக்கோப்பின் தேவன் நமக்கு உயர்ந்த அடைக்கலமானவர். அல்லேலூயா, அல்லேலூயா. கர்த்தர் நமக்கு அடைக்கலமாய் இருக்கிறார், நம்மோடு இருக்கிறார். காரணம் என்ன? அவர் நம்மை நேசிக்கிற கர்த்தர் நம்மை அவருடைய ஜனமாய் தெரிந்து கொண்டார். இந்த பூமியில எங்க திரும்பினாலும் அடைக்கலம் இல்லை, யாருமே எனக்கு துணை இல்லை என்று சொல்லி அங்கலாய்க்கிறார்கள், தனிமையில் இருக்கிறார்கள். இன்றைக்கு முதியோர் இல்லத்திலே யாருமே எங்களை பார்ப்பதில்லை, எல்லாரும் எங்களை கைவிட்டார்கள், பெற்ற பிள்ளைகள் கணவன் கைவிட்டார் என்று சொல்லி எல்லாரும் இன்றைக்கு தனிமையிலே வாடிக்கொண்டிருக்கிறார்கள். இன்றைக்கும் வேதம் சொல்லுகிறது, சேனைகளின் கர்த்தர் நம்மோடு இருக்கிறார். சேனைகளின் கர்த்தர் என்றால் யுத்தம் செய்து ஜெயம் கொடுக்கிறவர். அல்லேலூயா. 1 சாமுவேலின் புஸ்தகம் 17ஆம் அதிகாரம் 47ஆம் வசனத்தை வாசிக்கும் பொழுது கோலியாத்துக்கு முன்பாக தாவீது நின்று சவால் விட்டு சொல்லுகிறார், நான் பட்டயத்தோடும் ஈட்டியோடும் உன்னிடத்தில் வரவில்லை, ஜீவனுள்ள இஸ்ரவேலின் தேவனாகிய இராணுவங்களின் தேவனாகிய சேனைகளின் கர்த்தருடைய நாமத்தில் வருகிறேன் என்று சொல்லி அந்த நாமத்தினால ஜெயம் எடுக்கிறான். அல்லேலூயா. 40 நாள் வந்து போராடி இஸ்ரவேல் ஜனங்களையும் சவுல் ராஜாவையும் பயமுறுத்தினவனை ஒரே ஒரு வார்த்தையில் அவன் எதிர்த்து ஜெயிக்கிறான், ஒரு கூழாங்கல்லை வைத்து. இன்றைக்கு உங்களுக்கு இந்த மாதம் முழுவதும் அல்லது இதுவரைக்கும் எத்தனை கோலியாத் என்ற சம்பவங்கள், பிரச்சனைகள், போராட்டங்கள் எழும்பி பயமுறுத்தி கலங்க பண்ணி உங்களை தோற்று போக பண்ணுவது போல சவால் விட்டு கொண்டிருக்கலாம். கவலைப்படாதிருங்கள். கர்த்தர் உங்களுக்கு ஜெயம் கொடுக்கிற சேனைகளின் கர்த்தராயிருக்கிறார். அது மாத்திரமல்ல, யாக்கோபு அவன் தன் சகோதரனுக்கு பயந்து ஓடும் பொழுது பெயெர்செபா வனாந்தரத்தில் தனித்திருந்த பொழுது ஆதியாகமம் 28:15 தேவன் அவனுக்கு வானம் திறந்து தரிசனமாய் வாக்கு பண்ணுகிறார். நான் உன்னை பெரிய ஜாதியாக்கி ஆசீர்வதிப்பேன் என்று சொல்லி நடுராத்திரியிலே கல்லை எடுத்து தலையின் கீழ் வைத்து அவன் படுத்திருந்த பொழுது சொப்பனத்திலே தேவன் அவனை ஆசீர்வதிக்கிறார். நான் உனக்கு சொன்னதை செய்யும் உன்னை கைவிடுதேன்னு சொல்லி அவன் 20 வருஷம் அவனுடைய மாமன் லாபான் இடத்துல கஷ்டப்பட்ட பொழுது கர்த்தர் கைவிடாமல் உயர்ந்த அடைக்கலமாயிருக்கிற மேன்மையான சந்ததிகளின் ஆசீர்வாதத்துக்கு கர்த்தர் அவனை விடுவித்தார், ஆசீர்வதித்தார். கவலைப்படாதீங்க, உங்கள் கஷ்டங்கள் மாறும், உங்களுடைய வேதனைகள் மாறும், உங்கள் துக்கங்கள் மாறும், பாடுகள் மாறும், வியாதிகள் மாறும். இதுவரைக்கும் பட்ட எல்லா விதமான சத்துருக்கள் அடிமைத்தனங்கள் மாறும். பாவ சோதனைகளிலிருந்து விடுவிப்பார், பிசாசின் திட்டங்களிலிருந்து விடுவிப்பார், கண்ணீரிலிருந்து விடுவிப்பார். துக்கங்கள் மாறும், கடன் பிரச்சனை மாறும். ஒவ்வொன்றையும் மாற்றி நம்மை உயர்ந்த அடைக்கலத்தில் வைக்க தேவன் போதுமானவராயிருக்கிறார். அல்லேலூயா. நம்பிக்கையோடு இருங்கள், விசுவாசத்தோடு இருங்கள். கர்த்தர் உங்கள் ஜெபத்தையும் அங்கலாய்ப்பையும் உங்கள் வேண்டுதலையும் கண்ணீரையும் பெருமூச்சை கேட்டிருக்கிறார். உங்களுக்கு அவர் துணையாயிருக்கிறார், உங்களோடு இருக்கிறார், பிள்ளைகளோடு இருக்கிறார். ஒருபோதும் எங்கும் உங்களை கைவிட மாட்டார், வெட்கப்படுத்த மாட்டார். உங்களுக்காக தேவன் வாக்கு பண்ணினதை அவர் சொன்னதை செய்யும் பொழுது உங்களை கைவிட மாட்டார். அல்லேலூயா. கர்த்தர் இன்றைக்கு உங்களை நேசிக்கிறபடினால் ஒப்பு கொடுங்கள். கர்த்தர் நமக்கு முன்னாடி ஒரு புதிய மாதத்தை வைத்திருக்கிறார். நம்பிக்கையோடு இன்றைக்கு ஜெபிப்போம். பரலோக பிதாவே, மகிமையான உம்முடைய நாமத்துக்கு நாங்கள் ஸ்தோத்திரம் ஏறெடுக்கிறோம். கடந்த 7 மாதங்கள் தொடர்ந்து இந்த மாதத்தின் கடைசி நாளில நீர் எங்களை கொண்டு வந்து ஆசீர்வாதத்திற்காய் நன்றி. தொடர்ந்து ஒவ்வொருவரையும் ஆசீர்வதியும் பலப்படுத்தும். ஆண்டவரே, உம்மை நம்பி இருக்க, உம்மை சார்ந்திருக்க, உம்மை விசுவாசிக்க, நீர் சொன்னதை செய்யும் கைவிடாதவராய் கூட இருக்கிறீர். அது மாத்திரமல்ல, எங்களை உயர்ந்த அடைக்கலத்தில் வைக்கப் போகிறீர். இந்த காலை வேளை ஜெபிக்கிற அத்தனை குடும்பத்துக்கும் கர்த்தர் சேனைகளின் கர்த்தராய் வெளிப்பட்டு யுத்தம் பண்ணி ஜெயம் கொடுப்பீராக. உயர்ந்த அடைக்கலமாய் இருந்து ஒவ்வொருவரை தாங்கி ஏந்தி சுமந்து தப்புவித்து பாதுகாத்து வாக்குத்தத்தத்தின்படி ஆசீர்வதிப்பீராக. இன்றைக்கு போகிற அத்தனை காரியத்திலும் ஒரு ஜெயத்தையும் விடுதலையும் ஆசீர்வாதத்தை கட்டளையிடுவீராக. கூட இருந்து ஜெயம் கொடுத்து நடத்துவீராக. விசுவாசித்து நன்றி சொல்லுகிறோம். இவ்வளவு நாள் எங்களை ஆசீர்வாதத்திற்காய் நன்றி அப்பா. தொடர்ந்து ஒவ்வொருவரை பாதுகாத்து வழி நடத்து, வியாதி படுக்கை சுகமடையட்டும், எல்லா கட்டுகளும் உடையட்டும், பாதுகாப்பு இருக்கட்டும், பலன் சுகம் ஆரோக்கியம் பெருகட்டும், தேவைகள் சந்திக்கப்படட்டும். கர்த்தரை உறுதியை பற்றி கொள்ள கிருபை செய்யும். ஆவிக்குரிய வாழ்க்கை பலனடைந்து எழும்பட்டும். இயேசு கிறிஸ்துவின் தாழ்மையோடு ஜெபித்து அர்ப்பணிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென். God bless you. கர்த்தர் உயர்ந்த அடைக்கலமாக இருப்பார், கூட இருப்பார். ஆமென்.